அன்போடு அழைக்கிறோம்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடும் தக்கன திரு நிறை உதலும் திலகமுமே அணிவித்தனரே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற இருந்த அரும் பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து போற்றுகிறேன் போற்றுகிறேன் போற்றுகிறேன். எக்கருத்தை எதன் எதன் வழி தெரிந்தாலும் அக்கருத்தின் அகக்கருத்தை தெரிவிப்பது அறிவு. அனைவருக்கும் வணக்கங்க. யதார்த்தத்தை ஏற்பீர், ஏமாற்றத்தை தவிர்ப்பீர் என்பது கீழே என்னுடைய கருத்தை தெரிவிக்கிறேனுங்க. புனர்பூசம் 1ஆம் பாதத்தில், அதாவது 20 பாகை 1வது விகலையில் லக்னம். மிருகசீரிடம் 4ஆம் பாதத்தில் 63 பாகை 19 கலை 60 விகலையில் ராகு. மூலம் 1ஆம் பாதத்தில் செவ்வாய், 2இல் கேது 224 பாகையில் கேது செவ்வாய் சனி 238. இவர்கள் 6இல் சந்திரன், 7இல் நன்று, மாந்தி 5இல், சுக்கிரன் 4இல், சூரியர் 3இல், புதன் 2இல், குரு 1இல், ராகு 12இல். நல்ல பாவகங்களில் இருந்து 6வது பாவகத்தில் இருக்கும் கேதுவை நோக்கி வருவதால் இது காலசர்ப யோக ஜாதகமே. சனிக்கும் சந்திரருக்கும் இடையே 15 பாகை இருப்பதால் புணர்ப்பு தோஷமும் இல்லை.
சுக்கிரரும் புதனும் மூடமும் இல்லை, செவ்வாய் தோஷமும் இல்லை. ஆனா 12 கட்டத்துல எல்லாமே இருக்குது. லக்னத்துல ராகு, ஏழுல கேது, செவ்வாய், எல்லா தோஷம்னு இருக்குது பாத்தீங்களா? இத இந்த சக்கரத்துல, அதாவது இப்ப சொன்ன பாத்தீங்களா, இன்ன நட்சத்திரத்துல இத்தனாவது பாதத்துல இன்ன பாகையில இன்ன கலையில இன்ன விகலையில இருக்குது அப்படிங்கிறத கிட்டத்தட்ட இந்த சக்கரத்துல கொண்டு வந்துடலாமுங்க. அப்போ அதன்படி இதுல அமைச்சிருக்கும் போது இது பாத்தீங்களா, இந்த ஜாதகத்தை தான் நான் இதுல அமைச்சிருக்கிறேன். அப்போ இந்த ராகு கேது தோஷமும் இல்ல, செவ்வாய் தோஷமும் இல்லைன்னு இது தெளிவாக தெரிவிக்கிறது. மேலும் ஆறில் இருக்கக்கூடிய சனி செவ்வாய் கேது அந்த ஜாதகருக்கு நன்மையை செய்வார்கள். அப்போ இந்த 12 கட்டத்தில் இருக்கிற கிரக நிலைகளை பார்த்து ஒரு சாதாரண பொதுமகனுக்கு அல்லது பொதுமகளுக்கு நாங்க பலனை தெரிவிச்சு தவறான வழியை காட்டுனா நம்ம ஜோதிடர்கள் எல்லாம் பாவத்துக்கு ஆளாகணும். இந்த ஜோதிட துறை சாபத்துக்கு ஆளாகிவிடும். ஆகையினால இந்த ஜோதிட துறையை நிலைப்படுத்துவதற்கும் வளமைப்படுத்துவதற்கும் நாம் கடமைப்பட்டுள்ளோம். ஆகவே இந்த விவரங்களை எல்லாம் தெளிவாக தெரிந்து பொதுமக்களுக்கு சரியான கருத்தை தெரிவித்து அவர்களுக்கு நல்ல வழிகாட்டியாக நாம ஜோதிடர்களாக இவா இருக்கணும்னு விண்ணப்பிச்சுக்கிறேன் இந்த இடத்துல. இப்ப குரு பல அப்படின்னு அடுத்தப்புல முதல்ல இந்த ராகு கேது தோஷம் செவ்வாய் தோஷம் இப்போ இங்க இருக்கிறது இல்லைன்னா போச்சா. இப்ப குரு பலனை பத்தி தெரிவிக்கிறனுங்க. இன்னைக்கு குரு திருக்கணிதப்படி புனர்பூசம் 3ஆம் பாதத்துல இருக்கிறார். அவரு தன்னுடைய 7ஆம் பார்வையாக உத்தராடம் 1ஆம் பாதத்தை பார்ப்பார். 100% குரு பலன் 7ஆம் பார்வைக்கு இருக்குது. அது உத்தராட 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டுமே. அதுலயுமே சொன்ன பாத்தீங்களா, ஒரு பாதம் என்பது 12,000 விகலைகளை உடையது. ஒரு ராசி என்பது 1,08,000 விகலையை கொண்டது. ஒரு ராசி சக்கரம் என்பது 12,96,000 மிகலைகளை கொண்டது. அப்போ இந்த மாதிரி ஜோதிடத்துல கணக்குகளும் கவனிப்பும் இருக்கிறது. ஆக கணக்கும் கவனிப்பும் தான் ஜோதிடம். ஆகையினால எல்லாருமே கவனத்துல கணக்கையும் கவனிப்பையும் கொண்டுதான் பலனை தீர்மானிக்கணும். அப்பதான் சரியான பலனை பொதுமக்களுக்கு தெரிவிக்க இயலும். சரி, இப்போ உத்திராட 1ஆம் பாதத்துக்கு 7ஆம் பார்வையான குரு பலன் 100%, பூராட 4ஆம் பாதத்துக்கு 80%, பூராட 3க்கு 60%, பூராட 2க்கு 20%, பூராட 1க்கு கொஞ்சம் தான் இருக்கும் 40, அடுத்தது 20. அப்போ மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு குரு பலனே இல்லை. ஆனால் என்ன பேசிட்டு இருக்கிறாங்க? மிதுனத்துல குரு இருந்தா தனுசு ராசிக்காரங்களுக்கு குரு பலன், கும்பராசிக்காரருக்கு குரு பலன், துலா ராசிக்காரருக்கு குரு பலன், சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு பலன், ரிஷப ராசிக்காரர்களுக்கு குரு பலன். இப்படி மொத்தமா 5 ராசிக்காரர்களுக்கு குரு பலன். குரு பயிற்சி ஆச்சுன்னா இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் போயிரு, வேற ஒரு 5 ராசிக்கு குரு பலம் வந்துருச்சு அப்படின்ட்டுருவாங்க. ஆனால் இந்த குரு பலம் எல்லா ராசிக்கும் ஒரே சதவீதத்தில் இருக்குமா? இருக்காது. நான் நேரா உங்களை பார்க்கறதுக்குமே இப்படி பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குதா இல்லையா? அப்போ தன்னுடைய ராசிக்கு 2ஆம் ராசியில் குரு இருந்தால் அதுவும் தான் பிறந்த நட்சத்திர பாதத்துல 100% இரண்டுல இருக்கணும். இருந்தா 16% குரு பல. தன்னுடைய ராசியிலிருந்து 5வது ராசியில குரு இருந்தா அதுவும் தான் பிறந்த நட்சத்திரத்துல நான் பிறந்த பாதத்துல சரியாக இருந்தா, ஒரு ராசிக்கு 9 பாகம், நான் 2வது பாகத்துல பிறந்தா அந்த 5வது ராசியில குரு 2ல இருந்தா தான் நமக்கு 67% 100% குரு பலம். அடுத்து 7ஆம் ராசி, தன் ராசிக்கு 7ல குரு இருந்தா குரு பல அப்படின்றாங்க. அப்படி இல்ல, தான் பிறந்த நட்சத்திர பாதத்திற்கு சரியான அந்த பாகம் இருக்குதா குரு இருக்கிறது. அதான் இந்த 2வது பாகம். மூணாவது இது பாதம் இல்லைங்க, ஒரு ராசிக்கு 9 பாகம் இருக்கும். என்னுடைய நட்சத்திர பாதம் எத்தனையாவது பாகத்தில் இருக்கிறதோ அத்தனையாவது பாகத்துல அந்த குரு இருந்தால்தான் 100% ஏழாம் பார்வையான குரு பலன். அதே போல 9வது பார்வையான குருபலம். இது 100% நான் என்னுடைய நட்சத்திர பாதத்துக்கு தகுந்த மாதிரி அந்த ராசியில இருக்கக்கூடிய பாகத்துக்கு தகுந்த மாதிரி அந்த குரு அந்த ராசியில இருந்தால் மட்டுமே 67% குரு பலன். இதே தன் ராசிக்கு குரு 11ஆம் ராசியில இருந்தா 33% குரு பலன். அதாவது ஒரு ராசியில 5வது பாகத்துல என்னுடைய நட்சத்திர பாதம் இருந்தா அதே 5வது பாகத்துல அந்த குரு அந்த ராசியில இருந்தா இந்த 33% 100% வந்துரும். இல்லைன்னா இந்த 33 100ல வகுத்தே 100%, அடுத்த பாதத்துக்கு 80%, அடுத்த பாதத்துக்கு 60%, அதுக்கு அடுத்த பாதத்துக்கு 40%, அதுக்கு அடுத்த பாதத்துக்கு 20%, அப்புறம் இருக்கிற பாதத்துக்கு குரு பலனே இல்லை. இப்படி சரியான விகரத்தை பொதுமக்களுக்கு தெரிய வைக்க வேண்டியது ஜோதிடர்களுடைய கடமையாகும். இப்போ இந்த சக்கரம் உலகத்திலேயே இல்லைங்க. இது சொன்ன மாதிரி உலக அதிசயத்துல 7ன்னு சொல்லுவாங்க. ஆனா இது 8வதாக இருந்தாலும் இது முதல் இடத்துல இடம்பெறக்கூடியதாக தகவலாக இருக்கிறது. இப்ப இதை கொண்டேதான் நான் இப்போ இந்த ஜாதகத்துல லக்னத்துல ராகு, 7ல கேது, செவ்வாய் அப்படின்னு இருக்குது 12 கட்டத்துல. இது இல்லை அப்படிங்கிறத நிரூபிக்கிறேன். அப்போ உண்மையிலுமே இல்லாத ராகு கேது செவ்வாய் தோஷத்துக்கு உண்மையாகவே இருக்கிற ஜாதகத்தை இணைச்சிட்டோம்னா அந்த புருஷ பொண்டாட்டி கருத்து வேறுபாடு இல்லாம எப்படி வாழவாங்க? அப்போ இந்த இடத்துல ஜோதிடர்கள் சரியாக கவனித்து கணித்து பொதுமக்களுக்கு சரியான ஒரு தீர்மானத்தை தெரிவிக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பாகும். இதே இன்னும் நான் காட்டுறேன் பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா ராகு 3ல, செவ்வாய் 5ல, கேது 9ல, இது 12 கட்டம். இதே இந்த சக்கரத்துல கொண்டு வந்தோம்னா இந்த ராகு 2ல 99.99% இருக்குதுங்க. அதே மாதிரி கேது 8ல 99.99% இருக்குதுங்க. செவ்வாயி 4ல 99.99% இருக்குதுங்க. இதுக்கு இந்த சக்கரத்துல ஆதாரம் இருக்குதுங்க. ஆகையினால பொதுமக்களே, இந்த யதார்த்தத்தை நீங்கள் பின்பற்றுவீர்களானால் ஏமாற்றத்தை உறுதியாக தவிர்ப்பீர், யதார்த்தத்தை ஏற்பீர், ஏமாற்றத்தை தவிர்ப்பீர். இன்னும் இந்த ஜோதிடம் என்பது கணிப்பும் கவனிப்புலையும் தான் இருக்குதுங்க. இப்போ ஒரு ஜாதகத்துக்கு தசை புத்தி அந்தர தற்கால நிலை எப்படி இருக்குது அப்படின்னு நாம வரவங்களுக்கு பார்க்கிறோம் அப்படின்னா, முதல்ல நடைமுறை வருடத்தை தசை வருடமாக மாத்தணும். நடைமுறை வருடம் என்பது 365 நாள், தசை வருடம் என்பது 360 நாள். அப்போ ஒரு 30 வருஷம் ஆனா ஒரு ஜாதகத்துக்கு நாம் பலன் தீர்மானிக்கும் போது 30 5 150, 30 காலி 7.5, சிலுவான மாதம் இருந்து சிலுவான நாள் இருந்தா அது 8 ஆயிரும். ஆக 158 நாள் வித்தியாசம் வந்துரும். அப்போ அந்த வித்தியாசத்தையும் சேர்த்திட்டா இந்த திசை இருப்புல கீழே எழுதி கழிச்சு நடக்கக்கூடிய திசை இருப்பு, நடக்கக்கூடிய திசையில புத்தி இருப்பு, நடக்கக்கூடிய புத்தியில அந்தர் இருப்பு எடுத்து பொதுமக்களுக்கு அந்த விவரத்தை தெரிவிச்சோம்னா பலன் சரியாக இருக்கும். இதுல இந்த கிரகங்களை பத்தி சொன்ன பாத்தீங்களா, இந்த கிரகம் அந்த ஜாதகர் பிறக்கிறப்போ இந்த பூமிக்கு அருகில இருக்குதா, இல்ல நடுவால போய் நிக்குதா, இல்ல இந்த பூமியை விட்டு எந்த அளவுக்கு அது வெகு தூரத்துல போய் நிக்குமோ அங்க இருக்குதா, இதையெல்லாம் கவனத்துல வச்சுக்கணும். இதையத்தான் உவாந்தம் உப உவாந்தம் இப்படி நல்லா பஞ்சாங்கத்துல அமைச்சிருக்கிறாங்க. அதையும் கவனத்துல வச்செடுத்தா அந்த பலனை தீர்மானிக்கணும். இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு ஏன் குழந்தை இல்லாத பிரச்சனை இப்படி பெரிய அளவுல பேசக்கூடிய அளவுல, அதாவது விளம்பரப்படுத்தக்கூடிய அளவுல இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம், 30-35 வருஷத்துக்கு முன்ன இந்த குரு உடஞ்சிட்டார். இங்க எப்படி பூகம்பம் வந்து பூமி பொளக்குதோ அந்த மாதிரி குருவும் பிளந்தார். அப்போ அந்த குரு கிரகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி பிரிஞ்சு அது 22 பகுதியா பூமியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறதுன்னு ஒரு மாசத்துக்கு முதலையே விஞ்ஞானிகள் தெரிவிக்கிறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. இது பூமியில இந்தியாவுல விழும், தமிழ்நாட்டுல விழும், பெருமாநல்லூர்ல விழும், இப்படி எல்லாம் கருத்துகள். அப்பா வீட்டுல இருக்கிற ஆடு கோழி இல்ல பலி ஆகுது. ஏன்னா இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள நம்ம அழிய போறோமே அப்படின்னு கொண்டு தின்னுவங்க எல்லாம் நிறைய பேர். ஆனா அந்த 22 துண்டுகள் இந்திய பெருங்கடலில் விழுந்தது. அப்போ கடல்வாழ் உயிரினங்களுக்கு தீங்கு ஏற்பட்டிருக்கலாம், ஆனா இந்த மண்ணில் இருக்கிற உயிரினங்களுக்கு தீமை இல்லை. அப்ப இந்த விஞ்ஞானிகளுடைய கருத்தே வினாவிற்கு உரியதாக இருக்கிறது. இந்த விஞ்ஞானிகள் சொல்றாங்க, போன ஒரு 10 நாளைக்கு முதல்ல சந்திர கிரகணம் நடந்தது. இந்த சந்திர கிரகணத்தை பத்தி எத்தனை வருஷத்துக்கு முதல்ல கணிச்சு பஞ்சாங்கத்துல எழுதி வச்சாங்களோ, அதாவது இன்னா வருஷம் இன்னா மாசம் இத்தனாவது தேதி இந்த பகல் நேரத்துல அல்லது இரவு நேரத்துல இத்தனை மணி இத்தனை நிமிஷம் இத்தனை நொடிக்கு இந்த கிரகணம் ஆரம்பிக்கும், இத்தனை மணி இத்தனை நிமிஷம் இத்தனை நொடிக்கு இது உச்சமடையும், இத்தனை மணி இத்தனை நிமிஷம் இத்தனை நொடிக்கு இது விமோசனமாகும், அதாவது கிரகணம் விட்டுவிடும் அப்படின்னு எழுதி வச்சுக்கிறாங்க. இதையத்தான் அந்த கிரகண நிகழாததுக்கு முதல்ல ஒரு வாரத்துக்கு முதல்ல இந்த விஞ்ஞானிய வந்து அறிவிப்பாங்க. அதை இந்த தொலைக்காட்சிக வானொலிக எல்லாமே கேட்டுட்டு வந்துட்டு அவங்க செய்தி வாசிக்கும் பொழுது இன்னும் ஒரு வாரத்துல கிரகணம் சந்திரன் நகர போகுது. இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது பூமியில தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர்ல தெரியும், இல்ல பம்பாயில தெரியும், அமெரிக்காவில தெரியாது, இதையெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் ஏற்கனவே பஞ்சாங்கத்தில் எழுதப்பட்டிருக்கும். அப்போ இன்னைக்கு எத்தனையோ உபகரணங்களை கொண்டு இந்த விஞ்ஞானிய பார்த்து தெரிவிக்கிறத நம்மளுடைய முன்னோர்கள் எத்தனையோ வருடத்துக்கு முன்னாலேயே எப்படி தெரிஞ்சாங்களோ, ஆனா அவைய தெரிவித்த கருத்து இன்னைக்கு சரியாக இருக்கிறது. ஆகையினால நாம அதை ஏற்றுத்தான் ஆகணும். ஆகனால இந்த வாய்ப்பை நல்கிய அனைவருக்கும் நன்றி. எப்படி தெரிவிப்பேன்னா, என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகட்கே.
அனைவருக்கும் நன்றிங்க. என்னுடைய விவரமுங்க ஈரோடு பெருந்துறை விஜயமங்கலம் கருணாகரன். என்னுடைய அலைபேசி வரிசை எண் 88 70 53 10 83. அனைவருக்கும் நன்றிங்க.
நன்றி ஐயா. ஆர்வத்தோடும் நல்ல வேகத்தோடும் ஆளுமையோடும் பேசிய உங்களது பேச்சிற்கு தற்போது உங்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. குபேர கலச அறக்கட்டளை நிர்வாகிகள் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்கிறார்கள்.